சிந்தூர் ஆபரேஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிவேல் வீரவேல் இந்த ஆபரேஷன் நாம் செய்வோம். எனக்கு நெருங்கிய நண்பர் திருமாவளவன், எல்லாருமே எனக்கு வேண்டியவங்க, அரசியல் ரீதியாக பார்க்க மாட்டேன். நான் ஒரு அவர் மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறேன். நான் வந்து இது வரைக்கும் அவரிடம் நான் பேசலை, ஏன்னா வேண்டியவர் தான். ஆனால் வேற யாரும் பேசினாங்களா எனக்கு தெரியல. இல்லை, அதாவது எங்களுடைய தேசிய தலைவர் மதிப்புரிய நட்டா அவர்கள் வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு ஆன்மீக மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நேரே வேலூர் பொற்கோயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து வரக்கூடிய வழியில தான் அந்த குண்டு துளைக்காத கார் மீஞ்சூர் பக்கத்தில் திடீர்னு வரும்போது ஒரே சத்தம், டம டமன்னு சத்தம் கேட்டுச்சு. வண்டி மூவ் பண்ண முடியல, இறங்கி பார்த்தோம். அது என்ன நடந்ததுன்னே தெரியல. அது அது இன்னைக்கு காலைல பத்திரிகைகளோட பார்த்தோம். நம்ம டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போனதுனால தான் அது வந்து டேமேஜ் ஆச்சு. நான் சொல்கிறேன், குண்டு துளைக்காத காருனாலே விஐபி மட்டும்தான் போகும். நாங்கள் உள்ள நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தோம், உண்மைதான், நூறு கிலோமீட்டர் தான். அவங்க சொல்கிற மாதிரி நூற்றி இருபது கிலோமீட்டர் வரல, நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வந்தோம். ஆனால் இன்னைக்கு அவங்க ஒரு தவறான தகவலை டிஜிபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து சொல்லியிருப்பாங்க, இப்படி சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஜிபியாக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல அது. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா எனக்கு அப்படியே தெரிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா அது பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி உள்ள கார், அஞ்சு வருஷத்துக்கு உள்ள அந்த வண்டி, அஞ்சு வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உள்ள வண்டினா கூட பரவாயில்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு உள்ள வண்டியை தான் இன்னும் அந்த வண்டி அதே வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் யாரும் கொண்டு துடைக்காத கார் தேவைப்படாது. அங்கேருந்து வர்றதுனால அடுத்தவங்களுக்கு தானே நமக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு அலட்சிய போக்கு தமிழக அரசிடம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் வந்து இன்னொரு கட்சியுடைய தலைவராக இருக்க பற்றி பேசியிருக்கிறாங்க, அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது.
விஜயோட பாதுகாவலருக்கு அதை சால்வை அணிவிக்க போறவங்க துப்பாக்கி கொடுத்து அடிச்சு அதை குற்றப்படுத்துறாங்க. என்ன?
யாரும் ஆயுதம் ஏந்தக்கூடாது, அவ்வளோதான். எந்த உயிரும் எங்கேயும் பாதிக்கக்கூடாது. அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, அது யூரோப்பாக இருந்தாலும், எந்த தனி மனித உயிர்களும் எங்கேயும் பாதிக்கப்படக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு பங்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கட்டாயத்தான். முதலமைச்சரை பொறுத்த மட்டும் அவர் எனக்கு ரொம்ப வேண்டிய தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் நான் பெரிதும் மதிக்கக்கூடியவர். என்னை பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும். ஒருவேளை nainar nagendran வேணா எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுப்பார், அவருக்கு எதுவும் பாதுகாப்பு வேண்டாமே நினைச்சிருக்கலாம். இல்லை நான் இல்லை, அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
மத்திய அரசுல கொடுக்கக்கூடியது.
இல்லை இல்லை அதை பொறுத்தவரை அது தேவையில்லைன்னு தான் என்னுடைய கருத்து.